உதித்ததாலே
அந்த சுடலை ஆண்டி இவன் தானம்மா இவன் தானம்மா
உடலே உதித்ததாலே
உதித்ததாலே
சுடலையண்டி வந்தானம்மா இவந்தானம்மா
மையானத்தில் பிறந்ததினால் மாயாண்டி இவன் தானடி. பேய்களுக்கு அதிகாரி அதிகாரி
அதிகாரே
பேரு வச்ச மாசூடலை மாசூடலை
பேய்களுக்கு அதிகாரி அதிகாரே
அதிகாரி.
பெருபற்ற மாசூடலை மாசூடலே.
சுடலையிலே பிறந்ததினாலே இவனுக்கு சுடலை என்ற திருநாமத்தை கொடுக்கிறேன். மகனே சுடலை எழுந்திரு என்று சுவாமி சொன்னார். படுத்திருந்த மாய குழந்தை குபீர் என்று எழுந்திருத்து விட்டது.
ஆஹா,
மகனே, சைவமாக இருக்கக்கூடிய திருக்கையிலையில் நீ சுடுகாட்டில் போய் பிணத்தை தின்னு விட்டு வந்து விட்டாய்.
மட்டன் சாப்பிட்டியப்பா?
மாமிசத்தை தின்றதினாலே இனிமே நீ மாணிக்க கையிலைக்கு ஆகாது, பூலோகத்துக்கு போ.
இருக்க முடியாது.
அப்ப சுடலை சொன்னார், பகவானே, திடீரென்று என்ன பூலோகம் போக சொல்றியே, அங்க இவன் என்ன மதிக்கிறான்.
ஐயா, ஒண்ணு கிடையாது. இப்போ
நான் பூலோகம் போக வேண்டுமானால் எனக்கு சாப்பாட்டுக்கு இடம் வேணுமே, என்ன பண்றது?
அங்க போய் யாருக்கு எப்படி கேட்க முடியும்?
அங்க மயானக்கரை அதிகம் இருக்குது, மானிடர்கள் எக்கச்சக்கம், சாதிக்கு நாலு சுடுகாடு வச்சிருக்கான்.
அப்படியா? அவன் கேட்டு போட்டு பூட்டி வச்சிருக்காப்பா. எங்க அப்பன் சொல்லுவாரு, ஆத்தா சுடுகாடுன்னு.
வில்லோடு முரசோடு.